ஏய் என்னடி எல்லாரும் வந்திருக்கிறோம், மீனாவை மட்டும் விட்டுட்டாங்க, அப்போ மீனா பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா அப்படின்னு கோமதி கேட்க, தெரியல அத்தை, என்னன்னு தெரியலையே, மீனா பேர் இல்லையா, இல்லை மீனாவை அக்காவை அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்களா அப்படின்னு ராஜி புலம்ப. அதுதாங்க இப்போ கதையோட அம்சமே. என்னன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சத்தம் அப்படிங்கிறாங்க இங்கே போலீஸ்காரம்மா. இல்லை எல்லாரையும் கூட்டு வந்துட்டீங்களே, கூட்டு வந்தாச்சு, இப்போ என்ன அப்படிங்கிற அத்தை இப்போ என்ன அக்காவையும் கூட்டியாரணுமா, சும்மா இருங்கத்த அப்படிங்கிறாங்க. இல்லடி நான் கேட்டேன்டி, ஐயோ ஒரு ஆளாவது விட்டாங்களே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க அப்படிங்கிறாங்க. எப்படிடி மீனாவை மறந்துட்டாளா, இல்லை மீனா மேலே பாசம் வந்துருச்சா, ஒன்றும் புரியலையே. அத்தை நம்ம ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம், இப்போ அதுதான் முக்கியமா அப்படின்னு ராஜி சொல்ல, அடுத்து பார்த்தா அலறி அடிச்சுட்டு பழனி ஓடி வராங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுக்கிட்டு அடுத்து பார்த்தா ஏங்க இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு மெல்ல பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இல்லை என்ன எங்கள் அக்கா மச்சான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு எல்லாம் துடிக்கிறாங்க. அங்கே நடந்ததை பூரா சொல்ல பழனி பார்க்குறாங்க. அக்கா மச்சான் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், கண்டிப்பாக உங்களை நான் வெளியே கொண்டாடுவேன், நீங்கள் எந்த தப்பும் பண்ணாதவங்கன்னு எனக்கு தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு திரும்புகிறாங்க. ஐயம்மா நீங்களாம் மனசாட்சி உள்ளவங்களா, என்னைக்காவது வரதட்சணை கேட்டிருப்பாங்களா எங்கள் அக்காவும் மச்சான்னு அப்படின்னு பழனி சொல்ல, டே உன்னையவே வீட்டை விட்டு விரட்டினவங்க நீ வந்து அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறியா, ஏன் அப்புறம் அதை விட்டுட்டு ஃப்ராடு உங்களுக்கான வக்காலத்து வாங்க முடியும், என் மச்சான் என்னை அடிப்பார் மிதிப்பார் கொஞ்சுவார் தூக்கி வச்சு, உங்களுக்கு என்ன அதை பற்றி அப்படின்னுட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் வந்துடுறாங்க. மீனா மட்டும் காணுமே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க ராஜி, சித்தப்பா மீனாக்கா கால் பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படின்ட்டு கால் பண்ணுறாங்க. பார்த்தா ஆஃபீஸ்லேருந்து என்னாச்சு அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி இந்த மாதிரிம்மா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்ல தூக்கி வாரி போடுது மீனாவுக்கு. என்ன சித்தப்பா எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்களா? ஆமாம் இந்த மாதிரி வரதட்சணை கேஸ்னு கொடுத்துருக்காம்மா கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு செம்ம காண்டாகுது. அடைச்சி என்ன மனுஷன் வந்து நான் நேற்று கூட போயிட்டு அவங்கக்கிட்ட எவ்வளோ படித்து படித்து சொல்லிட்டு வரேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க எப்படியாவது மனசு மாறும்ட்டு இப்படி அம்பை விட்டு எஞ்ச மாதிரி முதுகில் குத்திட்டாங்களே, என்னம்மா சொல்கிற மீனா? ஆமாப்பா. ஓ அதனால தான் உன் பேர் மட்டும் கொடுக்கலையா, என்ன சித்தப்பா சொல்கிறீங்க? ஆமாம்மா எல்லார் பேரையும் கொடுத்துருக்குறா அந்த பாக்கியம், ஆனால் உன் பேர் மட்டும் இல்லையேன்னு எல்லாருக்கும் இங்கே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இப்போ தான் தெரியுது அவள் வீட்டுக்கு நீ சமாதான குடி போனதுனால உன் பேரை மட்டும் விட்டுருக்காளா? ஐயோ என்ன சித்தப்பா இந்த பொம்பளை இப்படி பண்ணியிருக்கு, இப்போ என்னை எல்லாரும் தப்பாக நினச்சிட்டா, அதை பற்றி யாரும் நினைக்கலம்மா, உன் பேரை மறந்துட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இருக்கட்டும் சித்தப்பா, நான் வர்றேன், நீங்கள் அங்கே இருங்க, ஒரு ஆதாரத்தோட வர்றேன். என்ன ஆதாரமா? நான் அக்காவை கூட்டிகிட்டு வரேன். என்னம்மா சொல்கிற? ஆமாம் அக்கா வந்து எல்லா உண்மையும் சொல்லுவாங்கல்ல, இல்லை அக்கா அங்கே இருக்காங்களா அப்படின்னு கேட்க, அக்கா அங்கே இல்லைம்மா, தங்கமயில் இங்கே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்பா வீட்டில் தான் இருப்பாங்க, அவங்க விட்டுட்டு தான் வந்திருப்பாங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன், அவங்க என்னதான் பொய் சொல்லியிருந்தாலும் அவங்க மனசாட்சி இருக்குது சித்தப்பா, நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரிம்மா எப்படியாவது கூப்பிட்டு வந்து கேஸை வாபஸ் வாங்க வைம்மா, அக்கா பாவமாக இருக்குமா, மச்சான் எல்லாரும் அழுகுறாங்கம்மா, உன் புருஷன் தாம்மா உள்ளே இருக்கான். ஐயோ சித்தப்பா இருங்க, என் புருஷன் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நான் பார்க்குறேன் அப்படின்னு தங்கமயில போயிட்டு வேக வேகமாக நடந்த எல்லாத்தையும் சொல்லி பேசுகிறாங்க. தங்கமயில பார்த்துட்டு என்ன மீனா, ஐயோ எங்கள் அம்மா இப்படி பண்ணிச்சா, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், நான் வர்றேன், அதெல்லாம் அக்கா மாமா அத்தை மாமா குடும்பத்தை நான் அசிங்கப்பட விடுவேனா, எல்லா பண்ணு தப்பு பூரா நம்ம பண்ணிட்டு நான் இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அக்கா எனக்கு அப்படிங்களே, என்ன மீனா, இல்லை நகை கேட்டு கொடுமைப்படுத்தினான்னு இப்படி கேட்டிருக்காங்களே உங்கள் அம்மா, நிஜமா மனசாட்சி தொட்டு சொல்லுக்கா, அத்தை மாமா உங்கள் நகையை தொட்டு பார்த்துருப்பாங்களா? இல்லை மீனா நான் இன்னொரு உண்மை சொல்கிறேன் வா அப்படின்னு போய் நகையை எடுத்துக்கிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நகையை எடுத்துகிட்டு வேகமாக போகிறாங்க. அங்கே பார்த்தா கேஸு ஓவராக நடந்துட்டுருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஏது பண்ணிக்கின்னு ரெண்டு பக்கட்டும் தாறுமாறாக கொஸ்டின் போயிட்டுருக்குங்க. என் பிள்ளைய வாழ வைக்கிறேன்னு சொல்லுங்க, இப்போவே நான் கேஸை வாபஸ் வாங்குறேன். அதெல்லாம் முடியாது அப்பா, அதெல்லாம் வாழ வைக்கணும் அவசியம் இல்லைப்பா. அப்பா உங்கள் அப்பா உங்கள் அம்மா உங்கள் குடும்பமே களி என்னட்டும், களி திங்கட்டும், கம்பி என்னட்டும், ஏன் அவங்க என்னனும், இங்கே பாருங்க கொடுமைப்படுத்துன்னு என்ன தானே சொல்கிறாங்க, என்ன வேணால் கைது பண்ணுங்க, அவங்க யாரும் கொடுமைப்படுத்தலை அப்படின்னு சரவணன் எவ்வளோ சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, உங்கள் அம்மா எல்லாருமே நாங்கள் உள்ளார தள்ளுவோம், கோர்ட்டில் கேஸை போட்டாச்சு, கேஸை போட்டதுக்கப்புறம் அங்கே பார்த்துக்கோங்க, அவங்க கண்டிப்பாக இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு எதிராக என்ன நடந்தாலும் உடனே ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால நீங்கள் வரதட்சணை கேஸுன்னு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் அம்மா அப்படியே துடிக்கிறாரு சரவணே. ஐயோ அம்மா அப்பா அப்படிங்கல, பாத்தியாடா இப்படி பண்ணிட்டாலே, அடி பாவி நீலாம் நல்லா இருப்பியா, என்னைக்காவது உங்ககிட்ட நாங்கள் நகை கேட்டிருப்போமா, நாங்கள் என்னமாவது கொடுமைப்படுத்திருப்போமா அப்படின்னு சொல்ல, என்னது கொடுமைப்படுத்திருப்போமா, இன்ஸ்பெக்டர் அம்மா அந்த ஃபோனை காமிங்க அப்படிங்கல காமிக்கிறாங்க. இதோ வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளியிருக்கீங்களே, ஐயோ மறுநாள் மறுநாள் வந்தா அதனால சும்மா தள்ளணும், இப்படி போய் பேசிட்டு எப்படி நீ வர்றேன்னு, மற்றபடி நாங்கள் ஒரு நாள் கூட அவளை நான் தொந்தரவு பண்ணதில்லை, கொடுமை பண்ணதில்லை அப்படின்னு கோமதி அழுகுது. அம்மா அழுகாதீங்கம்மா, இங்கே பாருங்க, எதா இருந்தாலும் நான் வர்றேன், அவங்கள விட்டுருங்கிறாரு சரவணே. அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்கணும்னா டைவர்ஸ் கேஸை நீங்கள் வாபஸ் வாங்குங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பார்க்குறாரு சரவணன், அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்பா அம்மா நீங்கள் எல்லாரும் போகணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நான் வேணா சரின்னு சொல்லி சைன் போட்டுறேன் அப்படிங்கிறாரு சரவணன். கொண்டாங்க, நான் டைவர்ஸ் நோட்டீஸில் நான் கையெழுத்து போட்டுறேன், வேணான்னு சொல்லி ரத்து செஞ்சிடறேன், போதுமா, அதுக்கு முன்னாடி இங்கே கேஸ் கொடுத்துருக்காங்களா அதை வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிறாங்க.
யாரை சொல்கிறீங்க, உங்களெல்லாம் நம்ப முடியாது, முதல்ல டைவர்ஸ் கேஸை ரத்து பண்ணுங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல என்ன பண்ணுறாரு இவர் வேறு வழி இல்லாமல் சைன் போட போகிறாங்க. பார்த்தீங்கன்னா மீனா அப்படி பழனிக்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லுது, இந்த வந்துட்டோம், அவ எதுவும் தப்பு தண்டா நடக்காமல் பார்த்துக்கங்க சித்தப்பா அப்படிங்கிற. பழனி வந்து நிறுத்துடா மாப்பிள்ளை நிறுத்துடா, ஒரு விஷயம் நடக்க போகுது, இரு இரு அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அதெல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அட ஏன்டா இருடா அப்படிங்கல கரெக்டாக நிறுத்துங்க அப்படின்னு ஓடி வர்றாங்க. நம்ம மீனா மீனா வர்றா, மீனா வாமா அப்படின்னு சொல்லி நீ காணுமேன்னு நினச்சேன்டி வந்துட்டியாடி ஓன்னு அழுகுறாங்க கோமதி. அத்தை அத்தை நான் இருக்கேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, இருங்க இருங்க உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது அப்படிங்கல. பார்த்தா பின்னாடி தங்கமயிலு பார்த்தோன்னு அப்படியே செம்ம காண்டாகுது கோமதி. அதை விட பாக்கியம், ஏன் நீங்கள் வந்த, உன்னைய கொடுத்து கழட்டுறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா நீனா ஒரு மனுஷியா, நீனா ஒரு பொண்ணை பெற்ற தாயா, பொண்ணை வாழ வைக்கிறதுக்கு இப்படியா பண்ணுவ, ஏண்டி இப்படி பண்ணா அப்புறம் எப்படி உன்னை சேர்த்துப்பாங்க, இப்போ பாரு உன் புருஷன் கையெழுத்து போட வந்துட்டான், கையெழுத்து போட்டு நான் அந்த வீட்டை போய் வாழ போறேன்னு நினச்சியா, என்னை வாழ வச்சிருவாரா, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஒரு மனசு சந்தோஷமா ஏற்றுக்கிட்டா தான் அந்த வீட்டில் போய் வாழ முடியும், நான் அங்கே போய் ஒரு ஜடம் மாதிரி தான் இருப்பேன், என்னம்மா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரவங்ககிட்ட திரும்புகிறாங்க தங்கமயிலு. யாரும்மா நீங்கள் அப்படிங்கிறாங்க. இது எங்கள் அக்கா, இவங்க தான் சரவணன் ஒய்ப்பு, நான் செந்தில் ஒய்ப்பு அப்படிங்கிறாங்க. உங்கள் பேரை கம்ப்ளைண்ட்டில் கொடுக்கல அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து கேட்குறாங்க. இல்லை அப்படின்ட்டு நான் மறந்துட்டேன் அந்த பிள்ளை பேர் எழுதுறதுக்கு, அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளை அந்த வீட்டில் நியாயம் பேசும் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பாருங்கள் உங்கள் விளக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு, ஏய் என் பிள்ளைய நீ தான் போய் கூட்டு வந்தியா, இப்போ தான் உன்னை நான் நல்ல பிள்ளை நினச்சேன், இப்படி பண்ணிட்டேன், இங்கே பாருங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் என்ன பண்ணுது, அம்மா நான் சொல்கிறேன் எங்கள் அத்தை மாமா எந்த தப்பும் பண்ணலை, அவங்க ஒரு தப்பும் அந்த வீட்டில் யாருமே பண்ணலை, பண்ணது எல்லாமே எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் அப்படின்னு அடித்து சொல்லுது. அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்படியே இன்ஸ்பெக்டர் அம்மா பார்க்குது, பாக்கியத்திட்ட வருது, என்னம்மா நீ பொய் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்க, உன்னை பிடிச்சி உள்ளார போடட்டுமா? ஐயோ அப்படிலாம் இல்லை, ஏய் மீனா என் பிள்ளைய நீ மிரட்டி கூட்டி வந்திருக்கியா அப்படின்னு பாக்கியம் சொல்லுது. யார் மிரட்டினா? அக்கா சொல்லுக்கா நீயே. அதெல்லாம் யாரும் மிரட்டலை, நான் உண்மை தான் சொல்கிறேன், என்னை யாரும் கொடுமைப்படுத்தலை, அப்புறம் இதே உண்மையில் இப்போது இன்னொரு உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்ட்டு பொட்டியிலேருந்து அப்படியே தூக்கி கொட்டுறாங்க. பார்த்தா நகையாக விழுகுது. என்ன நகை அப்படிங்கல, இது பூரா எனக்கு எங்கள் அம்மா போட்ட நகை. என்னது நகையா, என்னம்மா எல்லாம் பல்ல பல்ல காமிக்குது, ஈ ஈங்குது அப்படின்னு சொல்ல, அதுதான் எங்கள் அம்மா போட்ட நகை அப்படிங்கிற. தங்கமயிலு என்னடி நம்ம தங்கமாக தாண்டி போட்டோம், அவங்க எல்லாத்தையும் விற்றுப்புட்டு பித்தளை மாற்றி வச்சிருக்காங்கடி அப்படின்னு ஓங்கி ஒரு அறை கொடுக்குது தங்கமயிலு அவங்க அம்மாவுக்கு. என்ன நினச்சிட்டு இருக்க, இன்னமும் பொய் மேலே பொய்யா பேசி எதுக்குமா, எனக்கு அந்த வாழ்க்கையே தேவையில்லைம்மா, பரவாயில்ல நீ பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிச்சுட்டு போகிறேன், பெற்றவங்க பண்ணுறது பிள்ளைக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க இன்ஸ்பெக்டர்மா, இந்த நகை பூரா எங்கள் அம்மா போலி நகையை எனக்கு போட்டது, இந்த நகையை எங்கள் அத்தையோ மாமாவோ கருப்பா சிவப்பான்னு கூட பார்த்ததில்ல, அப்படி இருக்கையில என்கிட்டயே அவங்க நகை கேட்க போகிறாங்க சொல்லுங்க அப்படிங்கிற பார்க்குறாங்க.
நான் சத்தியமாக அடித்து சொல்கிறேன், எல்லா தப்பும் எங்கள் அம்மா தான் பண்ணாங்க. என் தங்கச்சியை காரணம் காமிச்சு காமிச்சு நீ ஒத்துக்கடின்னு சொன்னதுனால தங்கச்சிக்காண்டி நான் ஒத்துக்கிட்டேன். நான் அந்த வீட்டில் இருந்தால் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கிடைக்காது அப்படின்ட்டு. இப்போ ஒன்றும் கெட்டு போகல, நாங்கள் கேஸை வாபஸ் வாங்குகிறோம், நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன், எனக்கு ஒரு பாரம் மட்டும் குறைஞ்சிரும், பொய்யிலேருந்து இன்றைக்கி அந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டேன், ஒரு உண்மை பேசிட்டேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட என் புருஷன் மனசில் நம்ம பொண்டாட்டி உண்மை பேசினா அப்படிங்கிற ஒரு நட்பு ஒரு அன்பு இருந்தால் மட்டும் போதும், எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுமா அப்படிங்கிறாங்க. கேஸை நானே எழுதி கொடுக்குறேன், என்னை யாரும் கொடுமைப்படுத்தலை, எங்கள் அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு எழுதி கொடுக்குறது. அதுக்கப்புறம் மீனா பார்க்குது, மீனா போதுமா அப்படிங்கிற, அக்கா தேங்க்ஸுக்கா அப்படின்னு மயிலை பிடிச்சி மீனா கட்டிக்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுக்கா, பரவாயில்ல மீனா, நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க, எனக்கு போதும், நான் எல்லாரையும் வெளியில் கொண்டு வந்துட்டேன், எனக்கு நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா, மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் சரவணன்ட்ட மட்டும் கேட்க முடியல, தள்ளியே நிற்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்கன்னு உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன் மாமா, நான் பண்ண தப்பு அப்படி, உங்களை நான் ரொம்ப பேசிப்பிட்டேன், உங்களை போட்டு கொடுத்துட்டேன், அதுக்காக என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாமா வாப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. அப்படியே வண்டி ஆட்டோ பிடிச்சி ஏறும்போது திரும்பி பார்க்குறாங்க தங்கமயிலு. அப்போ அப்பாடா இன்னைக்காவது இவ உண்மையை சொல்லி நம்ம எல்லாரையும் காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்ல, அப்போ இவளால தான் நம்ம அப்பா அம்மாலாம் காப்பாற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு சின்ன தென்றல் வந்து சரவண மனசுக்குள்ள பூந்துருச்சு. அப்படியே ஒரு மாதிரியா நிமிர்ந்து பார்க்குறாரு தங்கமயில. தங்கமயிலுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், பரவாயில்லையே நம்ம மேலே கோவமாக இருந்தவர் திரும்பி கூட பார்க்காம முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தவர் இப்போ ஏக்கத்தோட பார்க்குறாரு அப்படின்னு பார்க்க மீனா பார்க்குது. பார்த்தீங்களா உண்மைக்கு உடனே பரிசு கிடச்சிருச்சு. ஆமாம் மீனா, thanks Meena அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. பரவாயில்ல போக்கா, நீ வெயிட் பண்ணுக்கா, உனக்கு கிடைக்கும் உன் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்படியே கிளம்பி போகிறாங்க. அப்படியே ஆட்டோ போகிறதே அப்படி பார்க்குறாரு சரவணே. என்னம்மா அது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்ல, என்னடா அவ ஆத்தா அப்பம் பண்ணதுதான், என்னமோ போ, ஆண்டவன் தான் அவன் மனசுக்குள்ள பூந்து இப்படி சொல்லிட்டா, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், நம்ம எல்லாரும் கம்பியா நிற்போம்டா அப்படிங்கிறாங்க. அந்த போலீஸ்காரம்மா வர்றாங்க. பரவாயில்லைங்க, உங்களுக்கு அந்த அப்பா ஆத்தா தான் கெட்டவங்கன்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணு பெற்றவங்க பேச்சை கேட்டு ஆட்டிருச்சு தலையை, அவங்க அப்பா அம்மா தான் கெடுக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால பார்த்துக்குங்க, கொஞ்ச நாள் ஆற போடுங்க, இந்த டைவர்ஸ் கேஸ்லாம் விட்டுருங்க, அவளும் ஆடுறா பச்சாரி கணக்கா, அந்த புள்ளைய பாருங்க, அந்த புள்ள மட்டும் இன்னைக்கு வந்து உண்மையை சொல்லலை அப்படின்ட்டா இந்நேரம் நீங்கள் 10 வருஷம் ஜெயிலுக்கு போயிருப்பீங்க, அதுக்கப்புறம் என்ன நான் சொன்னதை சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வண்டியை பிடிச்சி வராங்க. கதிர் பார்க்குறாரு. அண்ணே என்னண்ணே அப்படிங்கல, இல்லைடா நம்ம சைனும் போட்டு கொடுத்துட்டோம், கொஞ்ச நாள் போட்டோம், என்னமோ அவ இன்னொரு உண்மையை சொன்னா பாத்தியா, அதில் தான்டா நிற்கிறா, அதனால நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நகையும் பாத்தியாடா பொய் நகையாக போட்டிருக்கா, அடி ஆத்தி அப்படின்னு மீனாவராஜிக்கிட்ட சொல்லிக்கிட்டு புலம்புது. ஐயோ அத்தை, அவங்க இப்படிலாம் நீங்கள் பேசுவீன்னு தெரிஞ்சு உண்மையை சொல்லியிருக்காங்கல்ல, அதை சொன்னதுனால தான் போலி நகைன்னு சொன்னதுனால தான் போலீஸ்காரவங்க விட்டாங்க, அதனால அக்காவை விட்டுருங்களேன். ஏ என்னடி நீ இப்படி பேசாத உன் பேர் அவ கொடுக்கலையோ அத்தை என்னத்த அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் இப்படியெல்லாம் கதை போகுமா என்னங்கிறது தெரியல, எப்படி போனால் நல்லா இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைட்ல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.